ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 141. காய்க்காத அத்திமரம் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 6 முதல் 9 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசுவும் அப்போஸ்தலர்களும் ஒரு கிராமத்தை நோக்கி நடந்து செல்லும் போது மத்தேயு இயேசுவை பார்த்து, கொராசிம் வாசிகள் கொஞ்சமாவது அதிக நல்லவர்களாக இருக்கிறார்களா என்று கேட்டார். இயேசு மத்தேயுவை பார்த்து, இல்லை மத்தேயு, அவர்கள் மேலும் மேலும் மோசமானவர்களாக ஆகி வருகிறார்கள். அவர்கள் எங்களை மோசமாக நடத்தினார்கள். வலிமை உள்ளவர்கள்தான் அப்படி செய்தார்கள், எளிய மக்கள் அல்ல என்றார். பிலிப்பு இயேசுவை பார்த்து, அது மிகவும் அலங்கோலமான இடம், இனி அங்கே போகாதீர் என்றார். இயேசு பிலிப்பை பார்த்து, அது சீடனாகிய எலியாசையும் அந்த விதவையையும் நான் இன்று குணப்படுத்திய பெண்ணையும் மற்ற எல்லா நல்ல மக்களையும் துயரப்படுத்தும் என்றார். தோமையார் இயேசுவை பார்த்து, ஆம், ஆனாலும் அவர்கள் எவ்வளவு கொஞ்சம் பேராக இருக்கிறார்கள் என்றால், சற்று நிறுத்திவிட்டு, அந்த இடத்தை பற்றி இதற்கு மேல் நான் கவலைப்படமாட்டேன், அது வேலை செய்வதற்கு தகுதியற்றது என்று நீரே சொன்னீர் என்றார். இயேசு தோமையாரை பார்த்து, பிசின் வேறு, மனித இருதயங்கள் வேறு. நிலத்தின் மிக கடினமான மண்கட்டிகளுக்கு அடியில் புதைக்கப்பட்ட விதையைப் போல அவற்றில் சில அப்படியே இருக்கும். அவை முளைப்பதற்கு நீண்ட காலம் பிடிக்கும். ஆனாலும் கடைசியில் அது முளைத்து வரும். கொராசிமுக்கும் இது பொருந்துகிறது. நான் அங்கே விதைத்திருப்பது ஒரு நாள் வளரத் தொடங்கும். ஒருவன் தான் முதல் தடவை தோற்கடிக்கப்பட்ட உடனேயே முயற்சியை கைவிட்டுவிடக் கூடாது. இந்த உவமையை கேளுங்கள். நல்ல குடியானவனின் உவமை என்று அதை அழைக்கலாம். ஒரு பணக்காரனுக்கு ஒரு அழகிய பெரிய திராட்சை தோட்டம் இருந்தது. அதில் பல வகையான அத்தி மரங்கள் இருந்தன.
அந்த திராட்சை தோட்டம் திறமை வாய்ந்த இலை கத்தரிப்பவனும் பல மரங்களின் கிளைகளை கழிப்பவனுமாகிய ஒருவனால் பண்படுத்தப்பட்டிருந்தது. அவன் தன் எஜமானன் மீதும் மரங்களின் மீதும் அன்பு கொண்டவனாக தன் வேலையை செய்து வந்தான். ஒவ்வொரு ஆண்டும் சரியான பருவத்தில் அந்த பணக்காரன் தன் திராட்சை கனிகளும் அத்தி பழங்களும் பழுத்திருப்பதை காணவும் தன் கைகளாலேயே அவற்றை பறித்து சுவைக்கவும் சில தடவைகள் தன் திராட்சை தோட்டத்திற்கு வருவது வழக்கம். ஒரு நாள் மிக சிறந்த தரமுடைய ஒரு அத்திமரத்தை நோக்கி அவன் சென்றான். அந்த திராட்சை தோட்டத்தில் அந்த இனத்தை சேர்ந்த அத்திமரம் அது ஒன்றே ஒன்றுதான் இருந்தது. ஆனால் முந்தின 2 வருடங்களைப் போலவே அன்றும் அதில் கனிகள் ஏதுமின்றி இலைகள் மட்டும் இருப்பதை அவன் கண்டான். எனவே அவன் திராட்சை கத்தரிப்போனை அழைத்து, 3 ஆண்டுகளாக நான் இந்த அத்திமரத்தில் பழம் தேடி வந்திருக்கிறேன். ஆனால் இலைகளை தவிர அதில் நான் வேறொன்றையும் காணவில்லை. இந்த மரம் கனி தந்து முடித்து விட்டது என்று வெளிப்படையாக தெரிகிறது. எனவே இதை வெட்டிவிடு. இது இங்கிருந்து இடத்தை அடைத்துக் கொண்டிருப்பதும் ஆதாயமின்றி உன் நேரத்தை வீணடிப்பதும் பயனற்றதாக இருக்கிறது. அதை வெட்டி எரித்துவிடு. நிலத்திலிருந்து அதன் வேர்களை அகற்றிவிடு. அதன் இடத்தில் வேறு ஒரு இளம் செடியை நடு. ஒரு சில வருடங்களில் அது கனி கொடுக்கும் என்றான். பொறுமையும் நேசமுள்ளவனுமாகிய அந்த திராட்சை கத்தரிப்போன் சொன்னான், நீர் சொல்வது சரியே. ஆனாலும் இன்னும் ஓர் வருடம் அதை என்னிடம் விடும். நான் அதை வெட்ட மாட்டேன். அதைவிட இன்னும் அதிக கவனம் எடுத்து நிலத்தை கொத்தி உரம் போட்டு அதை கழிப்பேன். அது மீண்டும் கனி கொடுக்கலாம். இந்த கடைசி முயற்சிக்கு பிறகும் கூட அது கனி தரவில்லை என்றால் நீர் விரும்புகிறபடி நான் அதை வெட்டி விடுவேன் என்றான்.
கொராசிம் தான் கனி கொடாத அந்த மரம். நானே நல்ல குடியானவனாக இருக்கிறேன், நீயோ பொறுமையற்ற அந்த பணக்காரனாக இருக்கிறாய். இதை இந்த நல்ல குடியானவனிடம் விட்டுவிடு. ஆனால் உவமை இன்னும் முடியவில்லை. அடுத்த வருடம் அந்த அத்திமரம் கனி தந்ததா? தரவில்லை. அது வெட்டப்பட்டது. ஆனால் இள மரமாகவும் வளர்ச்சி அடைந்ததாகவும் தோன்றிய அந்த மரத்தை அந்த விவசாயி வெட்டினாலும் தன் கடமைகள் எல்லாவற்றையும் செய்துவிட்டதால் அவன் நியாயப்படுத்தப்பட்டான். நானும் ஒரு கோடாரியால் சில மனிதர்களை வெட்டி என் திராட்சை தோட்டத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்துவதில் நியாயப்படுத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். என் தோட்டத்தில் கனிதராத விஷ தாவரங்களும் பாம்புகளின் கூடுகளும் உயிர் சாறு உறிஞ்சும் பூச்சிகளும் தங்கள் சக சீடர்களை சீரழிக்கிற அல்லது கெடுக்கிற அல்லது என் திராட்சை தோட்டத்திற்குள் அழைக்கப்படாமலே தாங்கள் வேகமாய் பலுகி பெருகும்படி தங்கள் தீய வேர்களோடு படர்ந்து ஊடுருவுகிற ஒட்டுண்ணிகள் அல்லது நஞ்சுகளும் இருக்கின்றன. அங்கே அவர்கள் ஒற்று வேலை பார்ப்பதற்கும் அதன் பெருமையை சீர்குலைப்பதற்கும் என் வயலை தரிசாக்குவதற்கும் மட்டுமே நுழைந்திருப்பதால் ஒட்டு போடப்படுவதை எதிர்த்து அவர்கள் கலகம் செய்கிறார்கள். அவர்கள் மனம் திரும்புவதற்குரிய எல்லாவற்றையும் செய்த பிறகு நான் அவர்களை வெட்டுவேன். இப்போதைக்கு ஒரு கோடாரிக்கு பதிலாக நான் கத்திரிக்கும் கருவிகளையும் கிளை கழிப்போனின் கத்திகளையும் பயன்படுத்துகிறேன். கிளைகளை குறைத்து ஒட்ட வைக்கிறேன். அதை செய்கிற எனக்கும் அந்த மருத்துவத்திற்கு உட்படுபவர்களுக்கும் அது கடினமான வேலையாக இருக்கும். ஆனாலும் இது செய்யப்படத்தான் வேண்டும். அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். ஆனால் அவர்களை கழித்து ஒட்டு போட்டு நிலத்தை கொத்தி உரமிட்டு வேலை செய்யும் போது எவ்வளவுக்கு அதிகமான வியர்வையும் கண்ணீரும் இரத்தமும் சிந்தினாரோ அவ்வளவுக்கு அதிகமாக அவர்கள் பலன் தராதவர்களாகவும் கொடியவர்களாகவும் மாறினார்கள் என்று பரலோகத்தில் உள்ளவர்கள் சொல்லும்படியாக செய்கிறேன் என்றார். கிராமம் அதோ இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து சென்று நாம் தங்குவதற்கு இடங்களை தேடி பாருங்கள். கெரியோத்தின் யூதாஸ், நீ என்னோடு வா என்றார். இருவரும் தனித்து நடந்து சென்றார்கள். இயேசு யூதாசை பார்த்து, கடவுளின் திருச்சட்டத்தை மீறி அவருடைய உதவியை நாம் இழந்திருந்தாலும் பாவத்தை விட்டுவிடுவதன் மூலம் நாம் முன்னிருந்த நிலையை அடைய முடியும் என்றார். யூதாஸ் பதில் சொல்லவில்லை. இயேசு மீண்டும் யூதாசை பார்த்து, சாத்தான் இருக்கிற இடத்தில் கடவுள் இருக்க மாட்டார் என்பதால் கடவுளின் வல்லமையை கொண்டிருக்க சாத்தியமில்லை என்பதை ஒருவன் புரிந்து கொள்வான் என்றால் நம் அகங்காரம் விரும்புகிற காரியத்திற்கு எதிராக கடவுள் தந்தருளுகிறதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அவன் எளிதாக பரிகாரம் செய்ய முடியும் என்றார். யூதாஸ் மௌனமாயிருந்தான். இயேசு மீண்டும் யூதாசை பார்த்து, அவன் தன் வழிகளை திருத்திக் கொண்டு தன் பிதாவிடம் திரும்பி போகும்படியாக நான் கடின தவம் செய்தேன் என்பதை நினைப்பது சற்று நிறுத்திவிட்டு, யூதாஸ், நான் யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, குருவே, என்னிடம்தான் என்று சொல்லிவிட்டு, என்னிடம் இப்போது வல்லமை இல்லாமல் போனது உம்மால்தான். யோவானிலும் சீமோனிலும் யாக்கோபிலும் என்னை தவிர மற்ற ஒவ்வொருவரிலும் அதை அதிகரிக்கும்படியாக அதை என்னிடமிருந்து நீர் எடுத்துக்கொண்டீர். நீர் என்னை நேசிக்கவில்லை, அதுதான் காரணம். நானும் உம்மை நேசியாமல் போவேன். நான் உம்மை நேசித்ததும் பொது மக்களாலும் கூட திணறடிக்கப்படுகிற கோழையான ஓர் அரசனுக்காக உலகத்தின் கண்களில் என்னை நானே அழித்துக் கொண்டதுமான நேரத்தை நான் சபிப்பேன். இதை நான் உம்மிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை என்றான்.
இயேசு யூதாசை பார்த்து, நானும் உன்னிடமிருந்து இதை எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் நான் ஒருபோதும் உன்னை ஏமாற்றியதில்லை. உன்னை ஒருபோதும் நான் கட்டாயப்படுத்தியதும் இல்லை. எனவே ஏன் என்னோடு இன்னும் இருக்கிறாய் என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, ஏனென்றால் நான் உம்மை நேசிக்கிறேன். உம்மை பிரிய என்னால் முடியாது. நீர் என்னை கவருகிறீர், ஆயினும் எனக்கு அருவருப்பூட்டுகிறீர். சுவாசிப்பதற்கு காற்றை எவ்வளவு ஆசிக்கிறேனோ அந்த அளவிற்கு உம்மை நான் ஆசிக்கிறேன். நீரோ என்னை அச்சத்திற்கு உள்ளாக்குகிறீர். ஆ, நான் சபிக்கப்பட்டவன், நான் தீர்ப்பிடப்பட்டவன். என்னில் உள்ள பசாசை வெளியே துரத்த உம்மால் முடியும் என்பதால் நீர் ஏன் அப்படி செய்யவில்லை என்றான். இயேசு யூதாசை பார்த்து, ஏனென்றால் உன்னிடம் மனம் திரும்புதல் இல்லை, மாறாக கடவுள்தான் உன் பாவத்திற்கு காரணம் என்பது போல அவருக்கு எதிரான வெறுப்பு மட்டுமே உள்ளது என்றார். யூதாஸ் தன் பற்களுக்கிடையே சாபத்தை உச்சரித்தான். அப்போது சீடர்கள் வந்து இயேசுவிடம், போதகரே, விடுதிகளை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். ஓரிடத்தில் 5 பேருக்கான அறையும், மற்றொன்றில் 3 பேருக்கான அறையும், மூன்றாவது இடத்தில் 2 பேருக்கான அறையும், அதன்பின் ஒருவர் மட்டுமே தங்குகிற அறைகளும் இருக்கின்றன. இவற்றை விட நல்ல அறைகளை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றார்கள். இயேசு சீடர்களை பார்த்து, நல்லது, நான் கெரியோத்தின் யூதாசோடு போகிறேன் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, இல்லை, நான் தனியாக இருக்க விரும்புகிறேன். நான் நிலைகுலைந்து போயிருக்கிறேன். உங்களால் ஓய்வெடுக்க முடியாமல் போகும் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, உன் விருப்பம், நான் பர்த்தலோமேயோடு போகிறேன். நீ விரும்புகிறபடியே செய்து கொள். இதற்கிடையே நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இரவு உணவு அருந்தும்படியாக எங்கே அதிக இடம் இருக்கிறதோ அங்கே நாம் செல்வோம் என்றார்.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 141 காய்க்காத அத்திமரம் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.